இப்போ இந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பெகுன்காதர் இந்தியாவோட மோஸ்ட் ஹாண்டட் ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். வெஸ்ட் பெங்கால் புருலியா டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கு. கவர்மெண்ட் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனை ஏன் க்ளோஸ் பண்ணணும், அப்படி என்ன அமானுஷம் நடந்ததுன்றதை இந்த வீடியோல சொல்றேன் உங்களுக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பெகுன்காதரை சுத்தி இருக்க மக்கள்லாம் எங்க ஊருக்கு ரயில்வே ஸ்டேஷன் வேணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க கவர்மெண்ட் கிட்ட முறையிடுறாங்க. அந்த காலத்துல புருலியா டிஸ்ட்ரிக்ட் ஆட்சி புரிஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா லட்சன் குமாரி. அப்போ இவங்க மக்களோட கோரிக்கையை ஏத்து தன்னோட சொந்த நிலத்தை ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல அங்க ரயில்வே ஸ்டேஷன் கட்டி முடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் அங்க ரயில் போக்குவரத்து நல்லாவே போயிட்டு இருந்தது. இப்படி நல்லா போயிட்டு இருந்த அந்த ரயில் நிலையத்துல திடீர்னு ஒரு பெண் விபத்துனால அடிபட்டு இறந்து போறாங்க. அந்த விபத்துக்கு அப்புறம் அந்த இடம் மிகவும் அமானுஷமா மாறி இருக்கு. அந்த காலகட்டத்துல அங்க டிடிஆர் வேலை செஞ்ச லட்சன் தாஸ் அவர் வந்து நைட்ல ஒரு அமானுஷமான உருவத்தை பாக்குறாரு. அவர் பார்த்த அடுத்த நாளே அவரும் அவர் குடும்பமும் மர்மமான முறையில ரயில்வே ஸ்டேஷன்லயே இறந்து போறாங்க. இதுக்கப்புறம் தான் இங்க இருக்க பிரச்சனை வந்து இன்னும் பயங்கரமா மாறுது மக்களுக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க குளத்துல நிறைய பேர் சூசைட் பண்ணி இறந்து போயிருக்காங்க. இதே மாதிரி நிறைய அமானுஷமான உருவத்தை அந்த ரயில்வே ட்ராக்ல மக்கள் பாக்குறாங்க. பார்த்து அடுத்த நாள் இறந்தும் போறாங்க. சோ அங்க இருக்க கவர்மெண்ட் அப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷன் மூணுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த ரயில்வே ஸ்டேஷனை கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்றாங்க.